என்னி வந்து துப்பாச பிள்ளைங்க சும்மா ஹம் அத்த ஆமே ஹபு வந்தேன் தெங்கு யாரும் கேட்க கொடுத்து சும் கொடுத்துறாங்க ரொக்க ஹாக்கோ இல்லாங்க எல்லா திங்கு கொடுத்து எட்டு திரு சார் மனது ஒட்டு முன்க்கு சும்மந்திர காசேஷன் தைவிட்டு நேரம் ஹப்த மாக்கோ எதுக்கேரு கேஜி அங்கே ஆக தக்கே அது ஆகல அல்ல மனிக்கு ஹரி அபே விசேஷ கேஷன் ஒன்று ஆறு கேஜி மாதிரி எவ்வளோ துன்பிட்டு அந்த நோவா மத்தி திரி சும்மா இல்லை கல்லவா ஹூத்த

நானே சொன்னாட் நம சும் து மாரி கொட்டபட் நமக்கு நீ சோசிங் அர்ஜென்ட் அரை ஒன் அது துப்பாக்கிரி தாஜாட் நமக்கு காசேங்க நன்கத்தி அது அந்திரி மந்தி கலி துப்பா கசில உணியாக் அதுக்கு நன்கு வாசனை அதுக்கு தோண்ட்ர்த்தி மத்த நான் தங்கிட்டு அது ஒன்னிட்டு கலசித் ரிங்கி ஒன் இட்ரோ கே வந்தி அதுக்கு கேள்வி வந்தே ஆகறி மத்தி சங்கே முன்னோரிங்க துப்பினாங்க அவங்க இஸ் தகோரி

தூக்கொடுத்த <laughs> <laughs> മറ്റ നമ നമ്മളെ അതെനി അത് ഹി ബഡ് തൂക്ക നമുക്കി ഹേ നിൽ നായസരി അത് കേജി മറ്റേ തായി ಉಪ್ಪಿಟ್ಟು ಸೋಸ್ ಕೇಸಿದ್ರೆ ಒಂದ್ ಎರಡು ಕೂಡ ಹಚ್ಚಿ ಬರಲೇನ ಸುಮ್ಮನೆ ಬಿಸಿಲು ಬಿದ್ದೈತಿ ಮತ್ತೆ ಮಳೆ ಬಂದು ಒಂದ್ ಕೂಡ ಹಚ್ಚಿದ ಹೋಗಿಲ್ಲ ಏನು ಸುಲಭ ಆಗಿಲ್ಲ ಕಟ್ಟಿಗೆ ಸುತ್ತ ಬಂದಿ ಕಟ್ಟಿಗೆ ಬಕ್ಕಳು ಹೋಗವ ಕೂಡ ಆದ್ರೆ ಒಂದು ಸೊ ಕಟ್ಟಿಗೆ ಕಡಿಮೆ ಹೋಗ ಕೂಡ ಹಚ್ಚಿ ಬಂದ್ಬಿಡ್ತೀನಿ ನಡಿ ಎಪ್ಪ ಅಲ್ಲ ಇಂಥ ಬಿಸಿಲಾಗ ಹಳ್ಳಕ್ಕೆ ಹೋಗಿ ಬಟ್ಟೆ ಹೊಕ್ಕೊಂಡ್ ಬರೋದಂದ್ರ ದೊಡ್ಡದೊಂದು ಗುಡ್ಡ ಕಿತ್ತಿಟ್ಟ ನೋಡ್ತಾ ಇವತ್ತು ತಾಯಿ ಅಲ್ಲ ಸಾಕ್ ಸಾಕ್ ಇಲ್ವಾ ಮಧ್ಯಾಹ್ನ ಎಲ್ಲ ಬಿಸಿಲು ಹಾಕ್ತದ ಸಂಜೆ ಆಗುತ್ತೆ ಮಳೆ ಬರ್ತೈತಿ ಏನ್ ಕತ್ತಿನ ಏನವ್ವ ತಾಯಿ ಸಾಕದನ್ವಾ ಇವರೆಲ್ಲರೇ ಇವಾಗ ಕಾಣಲಾಗಿರಲ್ಲ ಅಲ್ಲ ಸಸಿ ಬಟ್ಟಿ ಕುಂಬರ್ ಒಂದು ಗ್ಲಾಸ್ ನೀರು ಕೊಡ್ಬೇಕು ನಾನು ನಮ್ಮ ಹತ್ತಿರ ಎಂತ ಅತ್ತಿ ಅಳವೀ ತಾಯಿ ಸಾಕಾಗಿ ಬಿಡುವ ನನಗರೀ ಅತ್ತಿ ಕಾಲಾಗಿ ಹಾ ಅಪ್ಪ ಏನು ಇದು ಗಮ್ಮನ ಕತ್ತೈತಿಲ್ಲ ಮನಿ ಅಲ್ಲ ಮನಿ ಈ ಪರಿ ಘಮ್ಮನ ಅತ್ತಿ ತುಪ್ಪ ಕಸಿರ್ಬೇಕು ಅನ್ನಿಸ್ತೈತಿ ಹಾಂ ತಡಿ ತುಪ್ಪ ಏನು ಘಮ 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 ಕತಿತ್ತು ತಪ್ಪಾ ಅಪ್ಪ ಬಡ ಬಡ ಒಂದು ಚಮಚ ತಿಂದು ಬಿಡ್ತೀನಿ ಮೊದಲು வைக்கி மத்த துப்பா தினம் வந்து ஆமே எல்லா நானே தினந்து ஆக்கி அந்த கழ எல் முச்சு ஹுடுக்கம் தீ மொதல் எல்லாரும் துப்ப முச்சி ஆரீ முச்சி முச்சி முச்சிடாக்கி நான் ஹே ஓய் ஓய்வோ தாய் நன்கார வாசினி தற்கொக்கல வை வா எங்க மக மகமன் ஆகத்தே வைக்கி துப்பா இனா ஹே அலுமத்தி எட்ட கெட்ட கேள்க்க துப்ப மாத்திர பாரி அத்தி சின்ன காசாளு ஆக்கி நங்க துப்பாக்கரில் விடு யாரி ஏன் மஸ்து காசாள் வைக்கி துப்பா வாயின் உடைய தடுக்கல நன்கா எல்லா சோ யோ இல்லேட்டர தாய் அல்ல அதுக்கீ இல்ல துப்பா எல்லார்ட்டு முச்சிடக்கி டெபாக்கி கீழே இல்லை நான் ஏன் மாதிரி அல்லா கே கலந்தி ஆமேலிங்க ஆமேல அத்தை பட்டி ஒக்கு மந்த துப்பா சீக்கி அட்டா சாக்கிடித்த வா தாய் பா ஜல் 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 நம்ம சரி

ாடங்கேவ்ராப்பா ஏன் ஐடியா கொடுப்பா தேவரா அல்லாக்கிங்க நான் ஆட்ட மாடு அந்த அட்டா அல்ல பச்சம்படித்த குடு வித்த கொடுக்க அரங்கி மணி தாக்கு முன்னாடி தாக்க முன்னா ஏன் உடுவிக்கா ஆஹ் வெளிமையம் நீட் அமிக்கி ನೋಡು ನೋಡ್ಕೊಳ್ಳೋ ಬೀಗರ ಸಿ ಇನ್ನ ತಿಪ್ಪದು பாತಿ

ി ബന്ധി ബിസിനി അല്ല എല്ലാ ഏനാ നഗ്രി യാ മൊസർ തന്നെ ഹാൻഡ് നന്നി തപ്പു ത നന്നമെല്ലി എല്ലാ നമ്മളെ നോട് സുസുഖാ umn ப துப்பைப் பைக் Compet dangers நன்மல் பிறக்கிறேன்ன.. நன்னுடைய சுவிட Kollegen Mostbug repent தைய ச illusions மகம்பொaskத din புப்ப மகம்பொல்ல புப்பொல்ல மத்தே இவங்கில்ல துப்பா சும்மா நன் மணிக்கு நீ யாரும் அடி மனிதாட் நான் நன் திக்கு நோட் நன்கீங்க ಕಿಸಿಂದ್ರ ಚಮಚ ಇಟ್ಟು ತುಪ್ಪ ತಿಟ್ಟವ ನೌಕ ಅವು ಗೊತ್ತಲ್ಲ ನೌಕ ಚಮಚ ಇಟ್ಟು ತುಪ್ಪ ತಿನ್ನಬೇಕಾ ಕೇ ಕಿಸಿಂದ್ರ ಅಯ್ಯ ಆತಿ ಅದಲ್ಲ ನಾನು ನಿಮ್ಮ ಕೇತ್ರಿ ಹೋಗಿ ಬೆಕ್ಕಿ ಕೇಳ್ರಿ ಹ್ಮ್ ಮನ್ನಾರಿ ಇಲ್ಲ ನನಗೆ ಕೇಳಕ ಸುಮ್ಮನೆ ನಾನು ಬಕ್ಸಿಕ್ಕಿ ಬಿಟ್ಟಿ ನನ್ನ ಸ್ಥಿತಿ ಎಲ್ಲರಿಗೂ ಅದಕ್ಕೆ ಎಲ್ಲ ನನ್ನ ಮೇಲೆ ಹಾಕಿ ಬಿಡತಾರ ಇರ ಬರದಲ್ಲ ಆ ಬಟ್ಟೆ ಹುಡುಗ ಕೊಕ್ಕಿದ್ರಿ ಬಟ್ಟೆ ಹುಡುಗ ಕವ್ವಾ ಯಾರು ಹುಡುಗ ತಾರ ನಾನು ಹುಡುಗ ಬೇಕಲ್ಲ ಎಟ್ಟ ತಿದ್ರು ಹ್ಮ್ ಮಾಡಿ ಹೊಂಡ ಬೇಕಾ ಹ್ಮ್ ನೆಕ್ಕಿದಿ ತುಪ್ಪ ಅರ್ಧ ಬಾಟಲಿ ತುಪ್ಪ ನೆಕ್ಕಿದಿ ಮತ್ತೆ ಹೊಂಡತಿದಿ ಈಗ ಗಟ್ಟಿ ಗಟ್ಟ ಆಗಬೇಕಲ್ಲ ಇನಾ ಈಗ ನೀವು ಗಡಿ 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 ಅದನ್ನ ಬಿಡ್ರಾ ಮತ್ತೆ ಸುಮ್ಮನೆ ನನಗೆ ಸಿಟ್ಟು ಬತ್ತಂದ್ರೆ ಏನಿಲ್ಲ ಮತ್ತೆ ಹೇಳ್ತೀನಿ ಈಗ ನಾ ಇನಾ ಏನು ಆ ಏನು ಮಾಡ್ತಿದಿ ಬಾಯ್ ಇತ್ತ ಬಾಯ್ ತಗ